40 வருஷம் பாடுபட்டோம், நம்ம கூடயே சேர்ந்து பாடுபட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்க சரி நாம் தெரிஞ்சது அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கட்டுமேங்கிற ஒரு எண்ணம் தான். இப்போ நம்ம ஜீசஸ் எல்லாம் உடனே ஏற்றுக்கிட்டாங்களா? அவங்க ஏற்றுக்கிடவும் இல்லை. புத்தரை யாரும் முதல்ல ஏற்றுக்கிட்டாங்களா? ஆனால் அவங்க கூட சேர்ந்தவங்க ஏற்றுக்கிட்டாங்க, அவங்களுக்கு அதை புரிஞ்சவங்க ஏற்றுக்கிட்டாங்க. எதிர்ப்புகள் கூட இருக்கத்தான் செய்யும். நம்ம எந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி ஆகிறோமோ அந்த அளவுக்கு எதிர்ப்புகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசில் ஆரம்பித்தோம். அப்போ சொன்னால் நாங்கள் தனிமையாக தான் முதல்ல ஆரம்பத்தில் வந்து எங்கள் ஊர்லேயே வந்து மொத்தம் 3 பேர் தான் நாங்கள் தியானம் பண்ணிக்கிட்டு இருப்போம். எங்கள் ட்ரெஸ் கோடெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மேலே டவல்கள் போட்டு வேஷ்டி கட்டிருப்போம், சட்டை கிட்ட கூட போட மாட்டோம். கொஞ்சம் வித்தியாசமாக அலைவோம். எங்களை பார்த்தாலே கொஞ்சம் வினோதமாக எல்லோரும் பார்த்துட்டு அலைவாங்க. பிறகு அதுக்கப்புறம் நாங்கள் வெளியெல்லாம் போகிறோம், பல ஊர்களெல்லாம் போகிறோம், நிறைய நண்பர்கள்லாம் சேர ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லையும் இப்படி 1 2 இருக்கும். அவங்க எல்லாமா சேர்ந்து நாங்கள் ஒரு பெரிய கும்பலாக சேர்ந்துட்டோம். கடைசியிலலாம் நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் ரமணாசிரமம் போவோம். நாங்கள் ஒரு நண்பர்களாக சேர்ந்து போவோம். கடைசி தடவை நாங்கள் ரமணாசிரமம் போகும்போது எங்கள் குரூப் வந்து 70 பேர், எல்லாருமே இந்த மாதிரி ஈடுபாடு உள்ளவங்க தான். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கிற மாதிரி ஒரு பெரிய சர்க்கிள். இப்போ நம்ம ஞானம் அடைஞ்சால் நம்ம யார்கிட்ட சொல்லுவோம்? யாருன்னு நமக்கு தெரியாது. நம்ம நண்பர்கள்ட்ட தானே சொல்ல முடியும். நண்பர்கள்ட்ட நம்ம ஞானத்தை சொன்னால் என்ன ஆகும்? உண்மையிலே அப்படி தான் ஆச்சு. எல்லாம் சிதறி ஓடிட்டாங்க. உன் ஞானத்தை நீ உன் கூடயே வச்சுக்கப்பா, எனக்கும் உன் ஞானமும் வேண்டவே வேண்டாம். இப்போ அதில் வந்து என் கூட எல்லாம் ரொம்ப க்ளோஸாக இருந்தார் ஒருத்தர். அவர் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டில் பெரிய ஆஃபீஸராக இருந்தார். நிறைய ஸ்கூலுகளுக்கெல்லாம் இன்ஸ்பெக்டராக இருந்தார். அப்புறம் இன்ஸ்பெக்டர்லேருந்து ப்ரொமோஷன் ஆகி ஏதோ ஒரு நிலைக்கெல்லாம் போனார். இப்போ நாங்கள் எங்கே போனாலும் யாரும் இல்லைனாலும் நானும் அவரும் தான் போவோம். எங்கே மலைகளுக்குள்ளே போவோம், தவம் பண்ணுவோம், குகைகளில் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருப்போம். அவர் நாங்கள் இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு அவர் ஜீவமணி ஒரு தடவை நம்ம அட்ரஸ் எல்லாம் இது பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுடைய இதில் விலாசம் எப்படியோ தெரிஞ்சிருக்கு, எடுத்து அவருக்கு வந்து நம்முடைய மேகசின், கேலண்டர் இது எல்லாத்தையும் அவருக்கு ஒரு குரியரில் அனுப்பி விட்ருக்கார். உடனே அங்கேருந்து ஃபோன் எடுத்து உங்களை யார் அனுப்ப சொன்னால், நான் கேட்டேன், நான் உங்களுக்கு அனுப்ப சொல்லி சொல்லி அவரு பழையபடி என்னன்னு சொன்னால் பழையபடி அப்படியே ரிட்டர்ன்லாம் பண்ண முடியாது. உள்ளே உடைச்ச பிறகு ரிட்டர்ன் பண்ண முடியாது. பழையபடி ஒரு காசு கொடுத்து ஒரு குரியர் போட்டு அவ்வளோத்தையும் அப்படியே ரிட்டர்ன் பண்ணி ஜீவமணிக்கு அனுப்பி விட்டார். இதில் கோவப்படுறதுக்கு இருக்குது, வேண்டாம்னா தூர கூட போட்டு போக வேண்டியதானே. இப்போ நண்பர்கள் அப்படியெல்லாம் பாருங்கள். இது வந்து ஞானங்கிறத அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி கூட இருக்குது. நமக்கு காயப்படுத்தணுங்கிற நோக்கத்திலே நம்ம இருக்கிறோம்.
முடிஞ்சா என்னன்னு சொன்னால், நம்ம எவ்வளோ பாடுபட்டோம், 40 வருஷம் பாடுபட்டோம், நம்ம கூடயே சேர்ந்து பாடுபட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்க, சரி நாம் தெரிஞ்சது அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கட்டுமேங்கிற ஒரு எண்ணம் தான். இப்போ போது நம்ம ஜீசஸ் எல்லாம் உடனே ஏற்றுக்கிட்டாங்களா? அவங்க ஏற்றுக்கிடவும் இல்லை. புத்தரை யார் முதல்ல ஏற்றுக்கிட்டாங்களா? ஆனால் அவங்க கூட சேர்ந்தவங்க ஏற்றுக்கிட்டாங்க, அவங்களுக்கு அதை புரிஞ்சவங்க ஏற்றுக்கிட்டாங்க. எதிர்ப்புகள் கூட இருக்கத்தான் செய்யும். நம்ம எந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி ஆகிறோமோ அந்த அளவுக்கு எதிர்ப்புகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஜெனரலாக நம்மளை பற்றி ஞானங்கிறத பற்றி ஒரு ஐடியா நமக்கு இருக்குது. இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், முக்தி மோட்சம் எல்லாமே அப்படி தான் நினச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதே மாதிரி தான் ஒரு லேடி ஒரு நாள் ஓடி வந்தாங்க. ஐயா, இந்த ஞானம் அடையிறது, முக்தி அடையிறது, மோட்சம் லிபரேஷன் அடையிறதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லைங்கிறாங்க. அவேக்கனிங்ட்டு ஒன்று இருக்கான், அதை அடையிறதானே உயர்ந்ததான். நீங்கள் ஞானத்தையும் லிபரேஷனை பற்றி தானே சொல்லியிருக்கீங்க, அவேக்கனிங்கை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே. அவேக்கனிங் தானே உயர்ந்ததுன்னு சொல்லி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லி ஒரு அம்மா ஓடி வந்தாங்க. ஏம்மா, அவேக்கனிங் வேறு லிபரேஷன் வரல. அவேக்கனிங் லிபரேஷனுக்கு இன்னொரு பேர் அவேக்கனிங், வேறு ஒன்றும் இல்லை. இது ஏதோ அவங்களுக்கு எதை பற்றியுமே தெரியாது, அவங்க சும்மா பாட்டுக்கு உங்களுக்கு ஒரு பேரை சொல்லி நீங்கள் என்னதோ ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னோன்னா உங்களை மட்டம் தட்டுறதுக்கு என்னதோ ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லாமா சொன்னோன்னா அவங்க அமைதியாகிறாங்க. ஏன்னா இது வந்து என்ன சொன்னால் நமக்கு பர்சனலாக யூஸ் ஆகுறாங்கிறதான் முக்கியம். எந்த அளவுக்கு அடுத்தவங்கெல்லாம் ஏற்றுக்கிடணும், நம்ம இதை வந்து ஓஹோன்னு சொல்லணுங்கிறத எதிர்பார்த்தோன்னு சொன்னால் அந்த மாதிரி போராட்டங்களெல்லாம் சந்திக்க வேண்டியது வந்துடும். நான் அதுக்காக நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லாமல் இருக்க முடியாது, நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லணும். இப்போ அதே மாதிரி தான் நான் வந்து முதல் முதல்ல அந்த ஞான விடுதலை, don't delay enlightenement ரெண்டும் ஒன்று தான், அதுதான் எழுதுனது. எழுதி நம்ம எங்கே கொடுப்போம்? நம்ம நண்பர்கள்ட்ட தான் கொடுத்தோம். அவங்க அந்த புக்கை படித்து இது ஆன்மீகமே கிடையாது, இது ஒரு மனோவியல் நூல், இது ஆன்மீகமே கிடையாதுன்னு சொல்லி எல்லாருமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி, அப்போ உண்மையிலே மனோவியல்னு சொன்னால் எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் கவலையில் அனைத்திற்கும் தீர்வுங்கிறத புக்கை ரெண்டாவது எழுதணும். அதில் வந்து ஆன்மீகங்கிற வார்த்தையே வராது, வெறும் மனோவியல் மட்டும்தான். சரி, மனோவியல் மனோவியல்னு சொல்கிறாங்களா, மனோவியல்னா என்னங்கிறதுக்கு ஒன்று, ஆன்மீகம்னா என்னங்கிற மாதிரி ரெண்டு எல்லாமே நண்பர்களுக்காக எழுதுனது தான். ஏன்னா கடைசி வரைக்கும் நண்பர்கள் அந்த புக்கு கடைசி வரைக்கும் ஏற்றுக்கிடவே இல்லை, ரெண்டு புக்குமே ஏற்றுக்கிடலை. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஏதோ ஒரு மிஸ்டிக்கலாக ஏதோ ஒரு பிரம்மாண்டத்தையே தேடிட்டு அப்படியே ஒரு மாதிரி வாழ்க்கையை ஓட்டிட்டு சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையான தேடுதல் இல்லைங்கிறது தான் காட்டும். ஏன்னா உண்மையான தேடுதல் இருந்துன்னு சொன்னால் நம்ம இதை ரெகனைஸ் பண்ணிக்கிடுவாங்க, அவங்களை ரெகனைஸ் பண்ண முடியாமல் போச்சு. ஏன்னா ரெண்டாவது என்னன்னு சொன்னால் நம்ம ரொம்ப ஒரு க்ளோஸ் அண்ட் க்ளோஸாக வாட்ச் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு இருந்ததுனால ஒருத்தர் மேலே ஒருத்தர் பெரிய மரியாதையெல்லாம் ஒன்றும் இருக்காது, நம்ம ஃப்ரெண்டு தானேங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும். இதே மாதிரி தான் ஒரு ரெண்டு நண்பர்கள் ஒரு மடாலயத்துக்கு போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு கடைசியில் நீங்கள் குடிக்கிறதுக்கு என்ன வேணும், உங்களுக்கு ஏதாவது ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்றீங்களா, அல்லது மடாலயத்தினுடைய சிறந்த பானம் சாப்பிட்றீங்களா, அல்லது பழச்சாறுகள் ஏதாவது தர சொல்லட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இவங்க என்னன்னு சொன்னால், நாம் எத்தனையோ காஃபி அதெல்லாம் சாப்பிட்ருக்கோம், பழச்சாறுகள்லாம் சாப்பிட்ருக்குறோம், மடாலயத்தினுடைய சிறந்த பானம்னு என்னதோ சொல்கிறாங்களே, இது வரைக்கும் நம்ம சாப்பிட்டதே இல்லையே, இன்றைக்கி அதை சாப்பிட்டு பார்த்துருவோம், சாமி எங்களுக்கு மடாலயத்தினுடைய சிறந்த பானம் தாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு சுத்தமான தண்ணியை கொண்டு கொடுத்துருக்குறாங்க, இதுதான் மடாலயத்தினுடைய சிறந்த பானம். அப்போ அவங்களுக்கு ஷாக் ஆகிட்டு, தண்ணின்னு சொன்னான்னா வேண்டான்னு சொல்லியிருக்கலாம், வேறு ஏதாவது வேணும்னு சொல்லியிருக்கலாம். மடாலயனோட சிறந்த பானம்னு சொல்லி நம்மளை சீட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு எண்ணம். அப்புறம் அதே மாதிரி மறுநாள் காலை சாப்பிடும் பொழுது இதே மாதிரி ஆஃபர் பண்ணியிருக்கார். உங்களுக்கு இன்றைக்கி குடிக்கிறதுக்கு என்ன வேணும், மடாலயனோட சிறந்த பானம் வேணுமா, அல்லது வேறு ஏதாவது காஃபி டீ அல்லது ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது இந்த மாதிரி பழச்சாறுகள் ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டோம். அப்போ சாமி உங்களுக்கு மடாலயத்தோட சிறந்த பானம் நேற்றே சாப்பிட்டு முடிச்சிட்டோம், அதனால் இன்றைக்கி நீங்கள் வேறு ஏதாவது பழச்சாறுகள் ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்ருக்குறாங்க. ஏன்னா அந்த மாஸ்டர் வந்து அவர் சும்மா கொடுக்கல, அவர் ஏதோ ஒரு காரணமாக தான் பண்ணியிருக்காரு இதெல்லாம். பிறகு அவங்களுக்கு மறுநாள் அதே மாதிரி எல்லாமே கொடுத்துட்டாங்க. அப்புறம் என்னாச்சுன்னு சொன்னால், அந்த ரெண்டு நண்பர்களும் ஒரு வாரம் அங்கே தான் தங்கியிருந்தாங்க. ஒரு வாரம் தண்ணியை அவங்க கண்ணில் காட்டலை. எப்போ தாகம் எடுத்தாலும் சரி பழச்சாறு காஃபி டீ இந்த மாதிரி கொடுத்து டார்ச்சர் பண்ணிட்டாங்க. பிறகு ஒரு வாரம் கழித்து பழையபடி சாப்பாட்டுக்கு நேரத்தில் கேட்குறாரு, இப்போ இன்றைக்கி உங்களுக்கு என்ன வேணும், மடாலயத்தினோட சிறந்த பானம் வேணுமா அல்லது ஏதாவது பழச்சாறுகள் வேணுமான்னு சொல்லி கேட்க. ஏன்னா தண்ணியை குடிக்காமல் வேறு எதுக்கு இடத்துலும் தாகம் இருந்தாலும் பழச்சாறுகளே கொடுத்தா என்ன ஆகும், வாமிட்டிங் தான் வரும். நான் நீங்கள் தண்ணியை வந்து எப்போ குடித்தாலும் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நம்ம வந்து நம்ம மனசில் வந்து இந்த ஞானம் முக்தியில் மோட்சம்னு சொன்னாலே ஏதோ ஒரு மையம் ஒரு பழச்ச ரொம்ப சுவையான ஒன்றுன்னு நினச்சிட்டே இருக்கும். ஒரு பிரம்மாண்டத்தை கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு சர்வசாதாரணங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படுறதே இல்லை. இப்போ அந்த உலகத்திலே பிரம்மாண்டமானது எது நீ கேட்டால் எதை சொல்லுவோம்? ஆகாயம் தான் உலகத்திலே பிரம்மாண்டமானது. ரொம்ப சர்வசாதாரணமானது எது? அதுவும் அந்த ஆகாயம் தான். பிரம்மாண்டமானது அதுதான், சாதாரணமானதும் அதுதான். இப்போ அதே மாதிரி தான் என்னன்னு சொன்னால் அந்த ஞானங்கிறது அதே மாதிரி தான், பிரம்மாண்டமானது அதுதான், ரொம்ப சர்வசாதாரணமானது அதுதான். ஏன்னா இங்கே ஒன்றும் இல்லை, ஒன்றுமே கிடையாது. உங்களை இயற்கையாக அப்படியே ஏற்றுக்கிடுறது. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.